ஒரு அழகான கிராமத்தில் பாட்டி ஒருத்தவங்க சுறா புட்டு ஆம்லேட் கடைன்னு வச்சுருந்தாங்க. அவங்களாம் அந்த வயசான காலத்துலேயும் தனியாக போய் மார்க்கெட்டில் மீன் வாங்கி அந்த புட்டை செஞ்சு ஆம்லேட் போட்டு விற்பாங்க. அடடே, இன்னைக்கு எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போலயே. எப்போவுமே சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எந்திரிச்சிருவோம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தா இவ்வளவு லேட் ஆயிடுச்சு. சரி சரி, எந்திரிச்சதான் எந்திரிச்சிட்டோம். டக்குன்னு போய் மீனை வாங்கிட்டு வந்து புட்டு செய்ய ஆரம்பிப்போம். போய் அப்படியே முட்டையும் வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த வயசான காலத்தில் நமக்கு உதவ யார் இருக்கா? அவங்களும் மீன்லாம் வாங்கிட்டு வந்து அவிச்சு அந்த ஆம்லேட்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. தனி ஆளாக இதெல்லாம் செய்ய அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடடே, இன்னைக்கு நீ வந்துட்டியா? எப்பவுமே இந்த டயத்தில் நீ வந்துருவட்டான்னு. ஆம்லேட்காக தானே இப்போ கத்திட்டு இருக்கிற? பொறு பொறு, திருப்பி போட்டுட்டு உனக்கு ஆம்லேட் எடுத்து கொடுக்குறேன். என்ன, உனக்கு தினமும் கொடுக்கறத நான் கொடுத்துருவேன், நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம். கொஞ்சம் பொறு, இப்போ தானே அந்த புட்டை எடுத்து ஆம்லேட்டில் வச்சுருக்கேன். அது கொஞ்சமாச்சும் வெந்தாதான் சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். நீயும் அதை தொண்டை வலிக்காமல் சாப்பிடலாம். அந்த பாட்டி அந்த புறாக்கு ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. என்ன குருவி, ஆம்லெட்டு ரொம்ப அருமையாக இருக்கா? நல்லா சாப்பிடு. சாப்பிட்டுட்டு அந்த குருவி டான்னு பறந்து போயிருச்சு. தினமும் வந்து ஒரு ஆம்லெட்டை அடி போட்டு போயிடுற நீ. ம் ம் சரி, நாளைக்கு வா, உனக்கு இன்னொரு ஆம்லெட் வச்சுருக்கேன். என்ன? அந்த புறாவும் நல்லா ஆம்லெட் சாப்பிட்டு பறந்து போயிடுச்சு. அப்பா, மீனெல்லாம் ஒரு வழியாக கொதிச்சிருச்சு. இப்போ இந்த மீனெல்லாம் எடுத்து தனித்தனியாக சதையாக பிக்கணும். டக்கு டக்குன்னு வேலையை செஞ்சுட்டு கடைக்கு போவோம். அவங்களும் வேக வேகமாக அந்த மீனெல்லாம் அவிச்சு ஆம்லேட் போட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், இன்னும் ஒரு பத்து ஆம்லேட் தான் இருக்கும். டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். கொஞ்சம் லேட்டானாலும் வர கஸ்டமரை பிடிக்க முடியாது. டக்கு டக்குன்னு போடுவோம். அந்த பாட்டி ஆம்லேட்லாம் போட்டு வேகமாக வியாபாரத்துக்கு கிளம்புனாங்க கூடையில் வச்சுட்டு. சுறா புட்டு ஆம்லேட்டு, சுறா புட்டு ஆம்லேட்டு, வாங்க வாங்கம்மா, ஒரு ஆம்லேட்டு இருபது ரூபா தான், வந்து சாப்பிடுங்க. ருசி ரொம்ப அருமையாக இருக்கும். வேகமாக வாங்க, தீந்து போயிடும். பாட்டிமா, என்ன இன்னைக்கு கடை வைக்க லேட் ஆயிடுச்சா? நானும் ரொம்ப நேரமாக காத்திருந்தேன், நீங்கள் ஆளவே காணோம். சரி சரிம்மா, ஒரு அஞ்சு ஆம்லேட் கொடுங்க, சாப்பாடுக்கு தொட்டுக்க வேணும், சீக்கிரம் கொடுங்க. பாட்டிமா, எனக்கும் ஒரு அஞ்சு ஆம்லேட் கொடுங்க. நான் தானே முத கேட்டேன், எனக்கு ஃபஸ்ட்டு போட்டு கொடுங்க. நான் ஆளுக்கு முன்னாடியே இங்கே வந்து நின்றுட்டேன். பொறுங்கம்மா, பொறுமையாக போட்டு தரேன். எல்லாத்துக்குமே ஆம்லேட் இருக்கும், கவலைப்படாதீங்க. அதுக்குள்ளெல்லாம் தீர்ற மாதிரிலாம் நான் எடுத்துகிட்டு வரல. எவ்வளோ ஆம்லேட் வச்சுருக்கேன் பாருங்கள், பொறுமையாக நின்று வாங்கிட்டு போங்க, எல்லாத்துக்கும் கிடைக்கும். அந்த ஆம்லேட்லாம் டான்னு விற்று போயிடும். அந்த அளவுக்கு அந்த பாட்டி ரொம்ப சுவையாக அந்த ஆம்லேட்டை செய்வாங்க.
அப்பன்னு பார்த்து அந்த இடத்துக்கு ஒருத்தர் வந்தாரு.
பாட்டிமா, எனக்கு உங்கள் கடையில் ஏதாவது ஒரு வேலை இருந்தால் கொடுங்களே. நான் சோத்துக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன். பிள்ளை குட்டிக்காரன் வேற. எப்படியாவது எனக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தால் கொடுங்க. உங்கள் கடையிலே நான் உட்காந்து செஞ்சு தரேன். என்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல.
அடடே, என்னை மன்னிச்சிருப்பா, நானே கஷ்டத்துல இருக்கிறேன். இதுல எப்படி உன்னைய வேலைக்கு சேர்த்து உனக்கு நான் சம்பளம் கொடுக்க முடியும்? எனக்கு வேலைக்கெல்லாம் ஆள் தேவைதான். ஆனா என்னால அதிக சம்பளம் கொடுத்து அவங்கள எடுத்துக்க முடியாதுல்ல. நம்ம சுயநலத்துக்காக அவங்களையும் போட்டு கஷ்டப்படுத்தணுமான்னு பார்க்கறேன். அதனால நீ வேற இடத்துல போய் வேலைக்கு சேர்ந்துக்கப்பா. அதுதான் உனக்கும் நல்லது, உன் குடும்பத்துக்கும் நல்லது.
பாட்டிமா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நானும் நாலஞ்சு இடத்துல வேலை கேட்டு பார்த்துட்டேன். எந்த இடத்துலையும் எனக்கு வேலையே கிடைக்கல. கம்மியான சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்ல பாட்டிமா, நான் எப்படியாச்சும் வேலை செஞ்சுக்கிறேன். எனக்கு எப்படியாவது நீங்கள் ஏதாவது ஒரு வேலை மட்டும் போட்டு கொடுங்க. எனக்கு அன்றாடம் கொஞ்சம் சம்பளம் வந்தால் கூட போதும்.
என்னப்பா சொன்னா கேட்க மாட்டேங்கிற, எனக்கு தான் சங்கட்டமா இருக்கு. சரி சரி, காலையில வேலைக்கு வா. என்ன உனக்கு ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா சம்பளம் கொடுக்குறேன்ப்பா. என்னால் இப்போதைக்கு அவ்வளோதான் கொடுக்க முடியும் கண்ணு. அந்த பாட்டியும் காலையில் வேலைக்கு வான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவனும் காலையில் வழக்கம் போல் வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தான். இங்கே பாருப்பா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. இப்படி நீ உக்காந்துட்டே இருந்தேன்னா வேலை எதுவுமே ஓடாது. நீ முத எந்திரிச்சு நின்று வேலை பார்க்க ஆரம்பி. முதல்ல சுறா புட்டு செய்யணும்னா இந்த மீனெல்லாம் நல்லா வேக வச்சு அதை தனித்தனியாக முள் இல்லாமல் பிச்சை எடுக்கணும். நீ இந்த வேலையை மட்டும் பாரு, அதுக்கப்புறம் வியாபாரத்துக்கு போ.
ஐயோ, அப்படிலாம் இல்லைம்மா. நான் சும்மா தான் உட்காந்துருந்தேன். இந்த மீன் அவிக்கிற வரைக்கும் அமைதியாக உட்காந்துருக்கலாமேன்னு உட்காந்துருந்தேன். மற்றபடி ஒன்றும் இல்லைம்மா. சரி சரிம்மா, இந்த மீன் அவிஞ்சிருச்சு, நீங்கள் புட்டு செய்யுங்க. சீக்கிரம் நான் வியாபாரத்துக்கு போகணும்ல. வியாபாரத்துக்கு போய் நல்லா வியாபாரம் பார்த்துட்டு வரேம்மா.
தம்பி, நான் இதையும் சொல்லிடுறேன். எனக்கு வியாபார விஷயத்துல எல்லாமே சரியா இருக்கணும்ப்பா. ஒரு அஞ்சு ரூபாவா இருந்தாலும் நான் கணக்கு பார்த்து கேட்பேன். நீ ஆனால் அதை தப்பா நினச்சிக்க கூடாது, புரியுதா? எனக்கு தொழில் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் அடிமட்டத்துலேருந்து மேலே வந்தவ. அதனால எனக்கு ஒரு அஞ்சு ரூபா கூட பெரிய விஷயம்ப்பா, ஞாபகம் வச்சுக்கோ.
அம்மா, நான் கணக்கு வழக்கெல்லாம் உங்ககிட்ட சரியா ஒப்படைப்பேம்மா. நான் ஒன்றும் திருடன் கிடையாது. அப்படிலாம் உங்க காசை திருடிட்டு போனா எனக்கு லபிக்குமா? வயசான காலத்துல நீங்களே கஷ்டப்படுறீங்க, உங்கள்கிட்ட பிடுங்குவேனா?
பரவாயில்லப்பா, நீ அப்படிலாம் பண்றவன் மாதிரி தெரியல. இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன் என்ன, நீ ஒன்றும் மனசுல தப்பா நினச்சிக்காத. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அவ்வளோதான். அவங்களும் போய் ஆம்லெட்டை போட்டுட்டு இருந்தாங்க.
என்ன இந்த அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க போல. ஒரு அஞ்சு ரூபாவை கூட கணக்கு கேட்பேன்னு சொல்றாங்க. நம்ம என்ன அப்படியா திருடிட்டு ஓடிட போறோம்? பயங்கரமான ஆளாத்தான் இருக்கிறாங்க. நான் கூட யதார்த்தமான ஆளுன்னு நினச்சேன். ஆனா சூது வினயம் எல்லாம் இருக்கு இந்த பொம்பளைக்கு. இந்த பொம்பளைட்ட பார்த்து தான் நடந்துக்கணும்.
இந்தாப்பா, எல்லா ஆம்லெட்டும் வச்சிருக்கேன். இதில் மொத்தம் இருபத்தஞ்சு ஆம்லெட் இருக்குது. கரெக்டாக போட்டு கொண்டு வரணும். ஒரு ஆம்லெட்டை இருபது ரூபாய்க்கு விக்கி, புரியுதா?
நான் கரெக்டாக எண்ணி வச்சிருக்கேன்ப்பா, சரியாக வித்துட்டு வா என்ன. சரி சரி, மணியாச்சுப்பா, சீக்கிரம் கிளம்பு. எல்லாரும் அந்த ஆம்லேட்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா. இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியாக போகும் பாருங்க. நான் எல்லாத்தையும் சூப்பராக வித்துட்டு வரேன் பாருங்க.
அவனும் அந்த ஆம்லேட்லாம் எடுத்துட்டு வியாபாரத்துக்கு கிளம்புனான். என்ன தம்பி, இன்னைக்கு நீ வந்திருக்கிற? இங்கே ஒரு பாட்டிமா தானே இந்த ஆம்லேட் கடை வச்சிருப்பாங்க. இன்னைக்கு நீ வந்திருக்க, நீ எதுவும் வேற கடை எதுவும் வச்சிருக்கிறியா என்ன?
ஐயோ, அப்படிலாம் இல்லைம்மா. அந்த அளவுக்குலாம் எனக்கு வசதி கிடையாது. அந்த பாட்டிமாட்ட நான் வேலை பார்க்குறேம்மா.
ஓஹோ, அப்படியா? அவங்க தான் வித்துட்டு வர சொல்லியிருக்காங்களாக்கும். சரி சரி, அவங்க ஆம்லேட்டாக இருந்தால் தான் நான் வாங்குவேன்ப்பா. எனக்கு அவங்க ஆம்லேட் தான் பிடிக்கும். சரிப்பா, ஒரு அஞ்சு ஆம்லேட் எடுத்து வை. வழக்கம் போல் வியாபாரமும் நல்லா போக ஆரம்பிச்சது. எல்லாரும் நல்லா ஆம்லேட் வாங்கிட்டு போனாங்க.
அப்பா, ஒரு வழியா ஆம்லெட்லாம் வித்தாச்சு. இனி போய் அவங்கள்ட்ட கணக்கு கொடுப்போம். சரியா ஐநூறுரூபா வந்திருக்குது. போய் அவங்கள்ட்ட கொடுத்துருவோம். அம்மா இந்தாங்கம்மா ஐநூறுரூபா, இருபத்தஞ்சு ஆம்லேட்டுமா. ஒரு ஆம்லேட் இருபது ரூபான்னு வித்திருக்க சொன்னீங்க. ஐநூறுரூவா சரியா இருக்கான்னு பார்த்துக்கங்க. இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப அருமையாக போச்சு. இருந்தாலும் ஆம்லேட் தீர்ந்ததுக்கு அப்புறம் நாலஞ்சு பேர் வந்து கேட்டாங்க. நாளையிலேருந்து கொஞ்சம் அதிகமாக போட்டு கொடுங்க, எல்லாரும் சாப்பிடட்டும்.
இல்லைப்பா, நேற்று வெள்ளிக்கிழமைனால அவ்வளவு தான் போகும். அதனால தான் நான் கம்மியாக போட்டு கொடுத்தேன். மற்ற நேரத்துலலாம் ஐம்பது நூறுன்னு போடுவேன். அதெல்லாம் தானாக ஓடும் பாருங்க அந்த கடை. சரிப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ கணக்கெல்லாம் சரியாக எனக்கு கொடுத்துருக்க. ரொம்ப நன்றி, போயிட்டு வா. அவனும் போயிட்டு அடுத்த நாள் வேலைக்கு வந்தான். அடுத்த நாள் வழக்கம் போல் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
அம்மா, நீங்கள் தப்பாக நினச்சிக்கலனா என் சம்பளத்தில் ஒரு ஐம்பது ரூபா கூட்டி போட்டு கொடுங்கம்மா. என்னால் சமாளிக்க முடியல. கடனும் நிறையா இருக்குது. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸும் கட்டணும். பொண்டாட்டிக்கு சாப்பாடுக்கு அது இதுன்னு வாங்கி கொடுக்கணும்மா. கொஞ்சம் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. எனக்காக ஒரு ஐம்பது ரூபா மட்டும் போட்டு கொடுங்க. நான் வேணா எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கணும்னா கூட பார்க்குறேன். இல்லை இதே வேலை பார்க்கணும்னா கூட பார்க்குறேன். எனக்காக கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுங்கம்மா. உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக போகும்.
என்னப்பா, நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, என்னால் அவ்வளவு காசெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு. நீ தான் கட்டாயப்படுத்தி இந்த வேலைக்கு சேர்ந்த. நான் நல்லா வந்ததுக்கப்புறம் வேணா தரேன். இப்போ எனக்கே அவ்வளோ ஓடாதுப்பா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. உன் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துக்கணும்னு நீ ஆசைப்பட்டேன்னா இந்த கடையில் இருக்கக்கூடாது. வேற கடைக்கு கூட போய் வேலை பாருப்பா. அவ்வளோ கொடுக்க முடியாது.
என்னங்கம்மா, ஒரு ஐம்பது ரூபா தானே சேர்த்து போட்டு கேட்டேன். அதுக்கு போய் இப்படி மூஞ்சியை தூக்குற மாதிரி பேசுறீங்களே. எனக்கு ஐம்பது ரூபாலாம் வேணாம்மா. நான் இதே சம்பளத்துக்கே நான் வேலை பார்க்குறேன். எனக்கு இந்த வேலையை விட்டால் வேற வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. நான் இதை தான் பார்த்தாவேன். சரிங்கம்மா, நான் போய் வித்துட்டு வரேன்.
ச்சே, இந்த பையன் ரொம்ப பாவம். என்கிட்ட வந்து காசுன்னு கேட்குறான், என்னால் கொடுக்க முடியலை. இன்னும் கொஞ்சம் மட்டும் இந்த கடையை டெவலப் பண்ணிட்டேன்னா உனக்கு ஐம்பது என்ன, அண்ணா ஐநூறுரூவா சேர்த்து போட்டே நான் கொடுத்துருவேன். பாவம், குடும்ப கஷ்டத்தில் அவன் முகமே வாடி போய் கிடக்குது. என்னதான் பண்ணுறது?
உலகத்துல எல்லாருக்குமே ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துட்டு தான் இருக்குது. பாவம் கஷ்டப்படுறான் ரொம்ப. அவனும் அந்த ஆம்லெட்லாம் வாங்கிட்டு வியாபாரத்துக்கு கிளம்பிட்டான். வழக்கம் போல அதே இடத்துல உட்காந்து ஆம்லெட் கடையில ஆம்லெட் விற்கவும் ஆரம்பிச்சான். ஒரு வழியா அது எல்லா ஆம்லெட்டும் காலியாயிருச்சு. கடைசியா ஒரு அஞ்சு ஆம்லெட் இருந்தது.
இந்த ஆம்லெட்டை எதுக்கு வித்துட்டு நம்மளே வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிட்ருவோம். இந்த அம்மா பயங்கரமான ஆளா இருக்கு. இன்னைக்கு ஐம்பது ஆம்லெட் கொடுத்து விட்டுச்சு, நாற்பத்தஞ்சு தான் கொடுத்துச்சுன்னு சொல்லிடுவோம். மிச்சம் இருக்க அஞ்சை நம்ம சாப்பிட்டுப்போம். கேட்டா நாற்பத்தஞ்சுன்னு வேற சாதிச்சிட வேண்டியதுதான். சரி போவோம்.
அதுல இருக்க அஞ்சு ஆம்லெட்டை அவன் எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த பாட்டிகிட்ட போய் கணக்கு சொன்ன போனான். கணக்கு சொல்லவும் வந்துட்டான்.
அம்மா இந்தாங்கம்மா, இன்னைக்கு நீங்க நாற்பத்தஞ்சு ஆம்லெட் கொடுத்துருக்கீங்க, தொள்ளாயிரம் ரூபா வந்திருக்குமா. கணக்கு சரியா இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க.
என்னப்பா நீ சொல்ற? நான் ஐம்பது ஆம்லெட் தானே கொடுத்து விட்டேன். நான் நல்லா எண்ணி தான்ப்பா வச்சேன். ஐம்பது ஆம்லெட் கொடுத்தேன். எப்படி நீ நாற்பத்தஞ்சுன்னு சொல்லுவ? நல்லா கணக்கு பாத்தியா? யாருக்கிட்டயும் சேர்த்து எதுவும் வச்சு விட்டுட்டியா? என்னப்பா இப்படி கவனக்குறைவா இருக்க? நீ கவனம் நல்லா வச்சிருக்கவேன் தானே நான் நினச்சேன். எனக்கு நல்லா தெரியும்ப்பா, நான் ஐம்பது ஆம்லெட் தான் கொடுத்து விட்டேன்.
அம்மா நான் நல்லா கணக்கு பார்த்துட்டேன். நீங்கள் நாற்பத்தஞ்சு ஆம்லெட்டு தான் கொடுத்தீங்க. கரெக்டாக தொள்ளாயிரம் ரூபா இருக்குமா. இதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் வயசாயிருச்சுல்ல, உங்களுக்கு கொஞ்சம் மூளை மடியும். அதனால எதுவும் தப்பாக சொல்லியிருப்பீங்க. அது உங்களுக்கு இந்த வயசான காலத்தில் ஞாபக மறதி வேற அதிகமாக இருக்கும். நாற்பத்தஞ்சு ஆம்லெட் தாம்மா கொடுத்தீங்க, எனக்கு தெரியாதா? சரிங்கம்மா, நீங்கள் பார்த்துக்கங்க, நான் கிளம்புறேன்.
சரிப்பா நீ கிளம்பு, நான் என்னன்னு கவனிச்சுக்கிறேன். அவனும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். என்னது இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? எனக்கு நல்லா தெரியும், வியாபார விஷயத்துல நான் எதையுமே மறக்க மாட்டேன். எனக்கு நல்லா தெரியும், நான் ஐம்பது ஆம்லெட் தான் கொடுத்தேன். நாளையிலேருந்து என்னன்னு கவனிக்கணும். நாளைக்கு நேராக கடைக்கு போய் பாத்திர வேண்டியது தான். அவன் வழக்கம் போல வியாபாரம் பண்ணிட்டு இருந்தான். அந்த பாட்டி தூரத்துல நின்று ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அவனும் வியாபாரத்தை எப்பவும் போல தான் நடத்திக்கிட்டு இருந்தான்.
அப்பா எப்படியோ எல்லாம் வித்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு ஆம்லெட் இருக்கு, இதை நம்ம எடுத்துட்டு போயிட வேண்டியதான். இந்த கிழவி ஐம்பது ரூபா சேர்த்து போட்டதுக்கு கொடுத்துச்சா, இன்னைக்கு எத்தனை ஆம்லெட்டை உனக்கு லாஸ் பண்ணி விடுறேன்னு பாரு. நீ எனக்கு கொடுக்காததை நான் இதில் கழிச்சுக்கிறேன். என்கிட்டயே வச்சுக்கிறீங்களா? நான் சும்மாவே விட மாட்டேன்
அப்படின்னு அந்த ஆம்லெட்லாம் அவன் சாப்பிட்டுட்டு இருந்தான். அதை அந்த பாட்டி தூரமா நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் வழக்கம் போல வியாபாரத்துக்கு வந்தான். தம்பி, இன்னைக்கு நீ வியாபாரத்துக்கெல்லாம் போவேணாப்பா. இந்த ஆம்லெட்லாம் உனக்கு தானே ஊற்றி வச்சிருக்கிறேன். இதை நீ எவ்வளோ வேணுமோ எடுத்து சாப்பிடு. பத்தலைன்னா உன்னோட வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போய் கொடு.
என்னங்கம்மா சொல்கிறீங்க? இவ்வளோ ஆம்லெட் எனக்கு எதுக்கு? நம்ம வியாபாரம் தானே பண்ணிட்டு இருக்கோம். நான் வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன். இதெல்லாம் சாப்பிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்?
இல்லைப்பா, நீ தான் தினமும் அஞ்சு ஆம்லேட் எடுத்து சாப்பிட்றேல, உனக்கும் ஆம்லேட் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும்ல, அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ ஆம்லேட் ஊற்றி வச்சிருக்கேன். உனக்கு தான் எல்லாமே, சாப்பிட்டுக்கோ. ஆனால் இதை எல்லாத்தையும் சாப்பிட்ரு, ஆனால் இனிமேல் வியாபாரத்தில் கை வைக்கக்கூடாது, சரியா? அந்த பாட்டி அப்படி சொன்னதுமே அவனுக்கு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஆயிடுச்சு. அவனோட முகமே வாடி போச்சு. ரொம்ப வருத்தப்பட்டான் அவன். அந்த பாட்டி சொன்ன வார்த்தை அவனுக்கு குத்திக்கிச்சு.
பாட்டி மன்னிச்சிருங்க, நீங்கள் ஐம்பது ரூபா சேர்த்து தரலன்றதுனால தான் அந்த மாதிரி நான் பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன். நீங்கள் எனக்கு ஐம்பது ரூபா சேர்த்து தரலன்ற கோவத்தில் தான் நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
இல்லைப்பா, நீ தப்பெல்லாம் பண்ணலை. உன்னோட கஷ்டம், நீயும் என்ன பண்ணுவ? இனிமேல் ஆனால் வியாபாரத்துலேருந்து திருட மட்டும் செய்யாத என்ன. உனக்கு நாளையிலேருந்து சம்பளம் இரநூறுபா கூட்டி கொடுக்குறேன். ஆனால் என்றைக்குமே உன்னை நம்புறவங்கள்ட்ட நீ ஏமாற்றக்கூடாது, சரியா? இனிமேல் இந்த மாதிரி பண்ணாத, புரிஞ்சுக்க.